Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எல்லாமே super earrings with different designs. Designs நிறைய இருக்குது, பட் ப்ரைஸ் எல்லாமே சேம் ப்ரைஸ், எல்லாமே ஒரே விலை தான். ஸோ நீங்கள் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆல் டைட்டிலில் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எந்த இயரிங்ஸ் எடுத்தாலும் சேம் ப்ரைஸ் தான். ப்ரைஸ் என்னதுன்றதை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. ஸோ this is premium குவாலிட்டியில் உங்களுக்கு மைக்ரோ பாலிஷ் பேக் வந்து ஸ்க்ரூ பேக் வரும் உங்களுக்கு. எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான், புஷ் பேக் எதுவும் வராது. ஸோ மீடியம் சைஸை விட கொஞ்சம் பிக் சைஸு. கீழே உங்களுக்கு இந்த கோல்ட் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் கூட அவைலபிள். சேம் நம்ம கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் என்ன எப்படி பார்க்குறீங்களோ அதை விட குவாலிட்டி நல்லா பெட்டராக தான் இருக்குமே தவிர இதை விட லோ குவாலிட்டி இருக்காது. ஸோ லைட் வெயிட் தான் இருக்கும், வெயிட் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. பேக் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ். ப்ரைஸ் என்னதுன்றதை நான் மிடில் இன் பிட்வீனில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது ஒரு கலெக்ஷன். அண்ட் then இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. Earrings big size, small size, medium size, stud எல்லாமே சேம் ப்ரைஸ் தான், ஓகேங்களா? So this one more design. இது வந்து அட்டாச்சு டிட்டாச்சபிள் கிடையாது, ஃபுல் ஒயிட். இது லாங் இயரிங் லென்த்தியாக இருக்கும். ஸோ இது கூட உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான், ஓகேங்களா? So this is also screw back. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டைட்டிலில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. இது உங்களுக்கு gold look, same gold look, full white earrings, ஓகேங்களா? So the next one will be me உங்களுக்கு இன்னொரு earrings. So this is the one. இது உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் இருக்கும், மல்டி ஸ்டோன் காம்பினேஷன். ஸோ இதுவும் சேம் ப்ரைஸ் தான். சேம் ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் சொல்கிறீங்க, ப்ரைஸ் என்னது மேடம்ன்றீங்களா? யா, ப்ரைஸை சொல்லிடுறேன். So ₹250 free shipping, ₹250 free shipping. ஷிப்பிங்கும் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஸோ இது கூட கொஞ்சம் லென்த்தாக இருக்குது இயரிங்ஸ். ஓ, இதுவும் உங்களுக்கு ₹250 தான். Pick any at 250, ₹250. நீங்கள் எது எடுத்தாலும் உங்களுக்கு 250 ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? ஸோ ஹேங்கிங் டைப் தானே மேடம், ஸ்டட் டைப் இல்லைங்களா அப்படின்னு கேட்காதீங்க. Stud type also available. So இது கொஞ்சம் பிக் சைஸ் ஸ்டட் வந்து உங்களுக்கு மீடியம் சைஸ் கிடையாது, சைஸ் வந்து பிக் சைஸ் ஸ்டட்டு, ஓகேங்களா? So this is also ₹250 free shipping. Back உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். ஸோ சேம் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் 250ன்றதுனால குவாலிட்டி கம்மியாக இருக்குமா அப்படின்னு நினைக்க தேவையில்ல. குவாலிட்டி எல்லாமே சேமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ப்ரீமியம் குவாலிட்டி. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? சேம் உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த டீட்டெயிலிங் கூட 250ன்றதுனால எப்படியோ ஒன்று மேக் பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு டீட்டெயிலிங் பார்த்துக்கோங்க, மேக்கிங் பார்த்துக்கோங்க, எவ்வளோ கிளியராக இருக்குன்றதை. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு 250 free shipping. So this one more earrings. இது உங்களுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் ஸ்டோன் இருக்க மாதிரி ஓவல் ஷேப் ஸ்டோனு. ஸோ இதுக்கு உங்களுக்கு medium size, back screw back தான் வரும். நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ₹250 free shipping, ₹250 free shipping. பிடிச்சிருந்தாங்க டைட்டிலில் இருக்கிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க.
So the next one, this the one. இது வந்து உங்களுக்கு ரிங் மாடல் மாதிரி வரும். அந்த ப்ரெஸ்ஸிங் டைப் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். ஸோ கொஞ்சம் பிக் சைஸ் தான், மீடியம் சைஸ், ரொம்ப குட்டி கிடையாது. கிட்ஸ் போடுற அளவுக்கு இருக்காது, அடல்ட்ஸ் கூட போடலாம். ஸோ ரொம்ப பெருசும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு இதுவும் ₹250, green colour. So பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் ஸ்டோன் உங்களுக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் உங்களுக்கு ₹250 free shipping, pressing type. So daily wear கூட பண்ணலாமான்னா எஸ், பண்ணலாம். வித்தவுட் வாட்டர், வாட்டர் படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப்ன்றது கொஞ்சம் நாள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது ஒரு டிசைன். ஒன் மோர் டிசைன் இது, one more design. This is oval shape. இது உங்களுக்கு ஓவல் ஷேப். இதில் டைமண்ட் ஷேப் காமிச்சிருந்தேன். ஸோ அதுலேயே உங்களுக்கு oval shape with multi stone combination. இதுவும் உங்களுக்கு ₹250 ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ யாருக்கு எது பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.